கூறிய நல்லுரைகள்.
ஓ அலியே, நீர் காலையிலும் மாலையிலும் மக்ரிபுக்கு பிறகு இஷாவிற்கு இடைப்பட்ட நேரங்களில் இருள் சூழ்ந்த இடத்தில் உறங்காதீர்.
உட்கார்ந்திருக்கும் போது மத்தியில் படுத்து உறங்காதீர்.
கன்னத்தில் கை வைத்து உட்காராதீர்.
இடது கரத்தால் உண்ணல் குடித்தல் போன்றவைகளை செய்யாதீர்.
உலோபிகள் மத்தியில் உறங்காதீர்.
விரல்களை நெட்டி முறிக்காதீர்.
தொழுகையில் இருக்கும்போது வானத்தை நோக்காதீர்.
இரவில் கண்ணாடி பார்க்காதீர்.
பற்களுக்கிடையே சிக்கிக் கொண்டதை குத்தி தின்னாதீர்.
மலஜலத்தில் எச்சி உமிழாதீர்.
உட்கார்ந்து கொண்டு தலைப்பாகை அணியாதீர்.
நின்ற வண்ணத்தில் கால் சட்டை அணியாதீர்.
கடினமான பொருட்களை பல்லால் கடிக்காதீர்.
தொழுகையின் சுஜூது செய்யும் இடத்தில் சுபஹான ரப்பின் அலா வாயில் உளம்பாதீர்.
பூமி அதிரும்படி நடக்காதீர்.
நடக்கும்போது திரும்பி பார்க்காதீர்.
எவரையும் இழிவாகவும் தாழ்வாகவும் பேசாதீர்.
பக்கத்து வீட்டாரை துன்புறுத்தாதீர்.
உமது நோய்களை வெறுத்துக்கொள் என்று சொல்லாதீர்.
பிறரின் மலஜலத்தில் கழிக்கும் போது பேசாதீர்.
பாங்கு இக்காமத்து இடையில் பேசாதீர்.
பிறரின் குற்றம் குறைகளை தேடித் திரியாதீர்.
நண்பர்கள் மீது வீண் சந்தேகம் கொள்ளாதீர்.
பிறரின் எந்த நிலையிலும் உண்மையை உரைப்பீர்.
பகைவர்களை எதிரில் நம்பிவிடாதீர்.
பெருமை கொள்ளுதல்.
பேராசை கொள்ளாதீர்.
யாசிப்போரை விரட்டாதீர்.
உமது உணவை பற்றி கவலை கொள்ளாதீர்.
உமது ஆலோசனை செய்யும் இடத்தில் சிறந்தோரிடம் ஆலோசனை செய்யவும்.
அனாதை விஷயத்தில் நீதமாய் இருந்துவிடு.
உணவு உண்டுவிட்டு கையலம்பாமல் உறங்காதீர்.
இருளில் சாப்பிடாதீர்.
தனியாக பயணம் செய்யாதீர்.
உணவுகளை நுகர்ந்து பார்ப்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள்.
விலங்கானவற்றை நோக்குவதை விட்டும் பேணிக்காதீர்.
எதையும் பிறருக்கு புரியும்படி பேசுவீராக.
பிறரின் அழைப்பை ஏற்றுக்கொள்.
இருப்பதை கொண்டு திருப்தி கொள்ளுங்கள்.
பிறரின் நன்மைகளை ஏற்றிக்கொள்.
பிறர் உனக்கு தீங்கை செய்யினும் நீர் நன்மை செய்வீராக.
தினமும் 100 முறை பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் தஆலா பரக்காத்துஹு.
மாஷா.